வணக்கம் நண்பர்களே. மனிதனின் கண்டுபிடிப்புகளில் மகத்தான ஒன்று மொழி. அதை நானோ நீங்களோ நம்முடைய அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ உருவாக்கலை. நம்ம எல்லோரும் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். யாருனே தெரியாத எத்தனையோ தலைமுறையைச் சேர்ந்த எவ்வளவோ மனிதர்களின் பங்களிப்பினால்தான் ஒரு மொழி உருவாகுது. அதிலும் தமிழை போன்ற ஒரு செம்மொழி என்பது மிக அரிதான விஷயம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். 2000 3000 வருடங்களாக ஒரு மொழி பேசப்படுது அப்படின்னா அது சாதாரணமான விஷயமா? யோசிச்சு பாருங்க. ஒரு மொழி என்பது ஒரு நிலவியல், ஒரு பண்பாட்டு சூழல்ல மட்டும்தான் உருவாக முடியும். ஒரு பண்பாடுங்கிறதே ஒரு காலத்தாலும் இடத்தாலும் பிணைக்கப்பட்டது. தமிழ்நாடு அப்படின்னா அங்கு நிலவும் அந்த சீதோஷ நிலை, அந்த நிலவியல், காலநிலை இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உரித்தானது. தமிழ்நாட்டில் நிலவும் அந்த சீதோஷ நிலையும் பருவநிலையும் எல்லா இடங்கள்லையும் இருக்காது. அதிலும் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஐவகை நிலங்கள் என்று குறிப்பிடப்படுவற்றில் பாலைவனத்தை தவிர எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ அதன் அடிப்படையில் தான் ஒரு பண்பாடு உருவாகுது, மொழி உருவாகுது. ஏன்னா மனிதர்கள் எப்படி ஒரு மீன் கடலில் பிறக்குதோ அதே போல் மனிதர்கள் ஒரு பண்பாட்டு சூழலை தான் பிறப்பாங்க. அந்த பண்பாட்டு சூழல் என்ன நிலவுதோ அதை அடிப்படையில் தான் தாங்கள் யார், வாழ்க்கைனா என்ன, தாங்கள் எப்படி இந்த வாழ்க்கையை வாழணும், வாழ்வின் பயன் என்ன அப்படின்னெல்லாம் புரிந்து கொள்வார்கள். நம்ம வாழ்க்கையை வாழ்வதே மொழியின் அடிப்படையிலால் ஆனது. நாம் எல்லோருமே மொழியை பயன்படுத்தணும். அதே சமயம் மொழியை நம்மை அறியாமல் நாம் செம்மைப்படுத்தவும் செய்கிறோம். நாம் எப்படி மொழியை பயன்படுத்துகிறோம், அதை வெளிப்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் மொழி இயங்கும். நம்ம யாரும் தமிழ் பேசலை அப்படின்னா தமிழ் மறைஞ்சு போயிடாது. என்ன ஏகப்பட்ட நூல்கள் இருக்குது, இன்னும் எவ்வளோ பேர் பேசி அது குறித்த காணொளிகள், பதிவுகள் போன்றவை இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ் பேசாட்டியும் ஏதோ ஒரு நாட்டில் யாரோ ஒருத்தர் தமிழை கண்டுபிடிச்சி பேசிக்கிட்டு இருப்பாங்க, கற்றுக்கிட்டு இருப்பாங்க. மொழியோட அழகு அதுதான்.
நாம் வந்து அதனுடைய அழகை புரிந்து கொள்ளாமல் போவது நம்மளோட துரதிர்ஷ்டம் தான் சொல்லணும். உண்மையே தமிழுக்கு அதனால் எந்த இழப்பும் கிடையாது. நாம் எல்லோருமே நல்லா தமிழ் பேசணுன்னால தமிழ் அன்னை மகிழ போகிறாங்களா என்ன? அது வந்து நமக்கு நாம் செய்யும் மரியாதை. தமிழை ஒழுங்காக கற்றுக்கிட்டு பேசுவதும் எழுதுவதும் நாம் வாழ்க்கையை வாழறோம் ஒழுங்கா அப்படின்னு நமக்கு நாமே நிரூபித்து கொள்வது, மற்றவர்களுக்கு நிரூபிப்பது. ஏன்னா நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோங்கிறது நம்மை அறியாமல் நம்ம வார்த்தைகள் மூலமாகவும் வெளிப்படும். ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்பவன், கண்ணியமாக வாழ்பவன், நல்ல எண்ணங்களை கொண்டவனுடைய வார்த்தைகள்லையும் அந்த வாழ்க்கை வெளிப்படும். நாம் எப்படி வாழ்கிறோங்கிறத நம்ம வாழ்க்கையை பார்த்தே நாம் புரிந்து கொள்ளலாம். முன்னே சொன்னது போல தமிழ் வந்து ரொம்ப நுட்பமான மொழி, ரொம்ப அழகான மொழி. எனக்கு பள்ளி பருவத்திலேருந்தே தமிழ் மீது பெரிய ஈர்ப்பு இருக்கும். எதனாலனே தெரியாது. குறிப்பாக மனப்பாட பதிகளில் வந்து சங்க பாடல்களை மனப்பாடம் செய்யணும் அப்படின்லாம் வரும்போது, அப்போ தான் அந்த ஒலி நயம், அந்த வார்த்தைகளுக்கு இருக்கும் அழகு இதெல்லாம் புரிய வந்தது. அப்புறம் மாத்திரை அப்படின்னா விளக்குவாங்க இல்லையா? படிச்சிருக்க கூடும் நம்ம. அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சது கிடையாது. ஆனால் அதன் பின்னாடி இருக்கும் அழகு அறிந்து கொள்ள முடிஞ்சது. ஏன்னா ஒரு மொழி என்பது உச்சரிப்புகளால் ஆனது. ஒரு வார்த்தை எப்படி உச்சரிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு தான் எழுத்து வருது. இப்போ அந்த உச்சரிக்கணும்னா ஒரு மாத்திரை, 2 மாத்திரை, கால் மாத்திரை, அரை மாத்திரைன்னு கணக்கு வச்சு அதற்கு அசைகள், சீர்கள் இப்படி எல்லாம் பிரித்து எவ்வளவு விரிவான இலக்கணம், எவ்வளவு நுட்பங்கள். இதெல்லாம் சும்மா பொழுதுபோக்குக்காக யாராவது செஞ்சுட்டு இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பேர் தங்களுடைய நேரத்தை, காலத்தை, வாழ்க்கை இதற்காக செலவிட்டு இருக்கணும். நம்ம எதையுமே நம்ம வேறு ஒரு மொழியுடன், குறிப்பாக மேலை நாட்டினர் அவர்களுடைய மொழி, அவர்களுடைய வாழ்க்கையை வாழும் விதம் போன்றவுடன் ஒப்பிட்டால் தான் நம்மளுக்கு புரிய வரும். சமீபத்தில் லத்தீன் குறித்து இப்போ வாசிச்சுக்கிட்டு இருந்தபோது லத்தீன் மொழியில் இயற்றப்படும் லத்தீன் மொழி, கிரேக்க மொழி போன்றவற்றில் எழுதப்படும் அந்த கவிதைகள், பாடல்கள் போன்றவற்றுக்கும் தமிழ் மொழியைப் போலவே மாத்திரை போன்ற கணக்குகள் இருக்குன்னு தெரிய வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ஏன்னா, இது அது வரைக்கும் நான் அந்த உச்சரிப்பு துல்லியமெல்லாம் தமிழுக்கு தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வெளியே அது அவ்வளோ துல்லியமாக உச்சரித்து என்ன செய்ய போகிறோங்கிற எண்ணம் பள்ளி பருவத்தில் இருந்தது. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, எழுத்து மொழி வந்து 2000 3000 வருடங்களாக தான் பரவலாக கவனம் பெற்று வருது. அதற்கு முன்னாடி பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அப்போ பேசும்போது மரம்னா மரம்னா கரெக்டாக சொல்லணும் இல்லையா? அம்மாங்கிறது அம்மான்னு கரெக்டாக சொல்லணும். அது சாதாரணமான விஷயமா? எவ்வளோ பேர் தப்பாக சொல்லி அதை திருத்தி சரிப்படுத்தி, சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கு நாம் அதை பற்றிலாம் எதுவுமே யோசிப்பதே கிடையாது. அப்படியே மனம் போன போக்கில் மொழியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போது பள்ளி பருவத்தில் அந்த சங்க பாடல்கள்லாம் வாசிக்கும்போது அந்த பாடல்களுக்கும் நம்முடைய நிகழ்கால வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு தோணும். அழகான பாடல்கள், அருமையான கருத்துக்கள். ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் அதற்கு என்ன சம்பந்தம்? இப்போ உதாரணமாக, இப்போது அவன் சூடாக இருந்தான்னு தமிழில் சொன்னோம்னா என்ன அர்த்தம்? அவன் கோபமாக இருந்தான், எரிச்சல்ல இருந்தான் அப்படிங்கிற மாதிரியான பொருள் வரும். இதுவே ஆங்கிலத்தில் வந்து அன்பை, ஒரு அக்கறையை தெரிவிப்பதற்கு சொல்லுவாங்க. அவன் சூடாக இருந்தான்னு சொல்லுவாங்க. He was warm அப்படிம்பாங்க. வார்ம்னா ஒரு வெதுவெதுப்பானங்கிறது. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த வெதுவெதுப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வாழ்ந்த அந்த சீதோஷ்ண நிலை, அந்த பண்பாட்டு சூழலில் அந்த வார்த்தைக்கான அர்த்தமே வேற. தமிழ் சூழலில் அதற்கான அர்த்தமே வேற. இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா மொழி என்பது நாம் எப்படி சிந்திக்கிறோங்கிறதையும் முடிவு செய்யுது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மேலே, கீழே, வலது, இடம், உயர்ந்தது, தாழ்ந்தது, முன்னால், பின்னால், இது எல்லாமே எதன் அடிப்படையில் உருவானது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடலின் அடிப்படையில். நாம் உடலில் இருக்கும்போது நம்மளுக்கு மேலே இருக்கிறது, கீழே இருக்கிறது, முன்னாடி இருக்கிறது, பின்னாடி இருக்கிறது, இதன் அடிப்படையில் தான் நாம் முக்கியத்துவமும் தர்றோம். யோசிச்சு பாருங்க, மேலே இருக்கிறதுனா உயர்ந்தது, கீழே இருப்பதுனா தாழ்ந்தது. எப்படி அந்த புரிதல் வருது? ஏன்னா நம்முடைய உடலை அடிப்படையாக கொண்டு பார்க்குறோம். நம்மளுக்கு மேலே, நம்மளுக்கு தலைக்கு மேலே இருக்கிறது வானம், அங்கே தான் கடவுள் இருக்காங்க, அதனால் அதெல்லாமே உயர்ந்தது. கீழே அப்படின்னா கால், காலுக்கு இல்லை செருப்பு, செருப்புக்கு கீழே என்ன இருக்கும்? அழுக்கு. அப்போது மண் என்பது அழுக்கு, கீழே இருப்பதெல்லாம் தாழ்ந்தது. இப்படியெல்லாம் பல நுட்பங்கள் இருக்குது. நம்ம வார்த்தைகளை கவனமாக கையாண்டோம்னா, கவனமாக கவனிச்சோம் அப்படின்னா நிறைய புரிதல்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.
நான் 12வது முடிச்சு கல்லூரியில் சேர்ந்த போது தான், அது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். கல்லூரியில் சேர்ந்த உடனே எல்லாம் ஆங்கிலத்தில் வாசிக்க வேண்டியதாக இருந்தது. எளிதாக இல்லை, ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ உண்மையில் அப்போ தான் எனக்கு தமிழோட அழகு புரிய வந்துச்சு. நான் படித்தது இயற்பியல். எளிமையான சொற்கள், திசைவேகம், முடுக்கம், இது போன்ற சொற்களுக்கு பின்னாடி இருக்கிற அழகு புரிஞ்சது. முடுக்கம்னா ஆங்கிலத்தில் ஆக்சலரேஷன். அது ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம். அது ஒரு பொருள் ஒரு வேகமாக ஒரே வேகத்தில் போய்கிட்டு இருக்குன்னா அது ஆக்சலரேட் ஆகலைன்னு அர்த்தம். ஒரு 10 கிலோமீட்டர் வேகத்திலேயே ஒரு பொருள் போய்கிட்டு இருக்குன்னா ஒன்றுமே மாற்றம் இல்லை. அந்த 10 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கிற பொருள் அப்படியே கொஞ்ச நேரத்தில் 15 கிலோமீட்டர் வேகத்துக்கு மாறுது, 20 கிலோமீட்டர் வேகத்துக்கு மாறுது, 50 கிலோமீட்டர் வேகத்துக்கு போகுது. அப்படின்னா அதோட வேகம் மாறுது. அந்த வேகம் மாறும் விகிதத்தை தான் முடுக்கம்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பொருள் முடுக்கி விடப்படுது, அது சாதாரணமாக இயங்கி கொண்டிருக்கல. எவ்வளோ எளிமையான வார்த்தைகள், எவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கலாம் பாருங்க. ஆனால் நம்ம யாரும் இதெல்லாம் அவ்வளோ சொல்லித்தரது கிடையாது. நாமளும் அதை சரியாக புரிந்து கொள்வது கிடையாது. இது ஆன்மீகம் என்று வரும்போது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குவதை நான் கவனிச்சிருக்கேன். பொதுவாக தமிழை மட்டும் அறிந்தவர்கள், தமிழில் மட்டுமே வாசிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய ஆன்மீக புரிதல், ஆன்மீக பின்புலம் பார்த்திங்கன்னா அது மிகவும் மேலோட்டமானதாக இருக்கும். சித்தர் பாடல்கள் வாசிச்சிருப்பாங்க, வள்ளலாரை வாசிச்சிருப்பாங்க, வேற திருமந்திரம் இல்லை சிலர் சைவ சித்தாந்தம், இதை போன்ற எளிய ஏதோ ஒன்று வாசிச்சிருப்பாங்க. அவர்களுடைய வாசிப்பில் எந்த குறைபாடுகள் இருக்குது, புரிதலில் எந்த தவறு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆன்மீகம் என்பது ஆன்மீகம்தான். ஒருவர் தான் இதை தான் உணர்கிறேன், இதை தான் புரிந்து கொண்டேன்னா இல்லைன்னு யாரால மறுக்க முடியும்? ஆனால் ஒருவர் தனக்கு என்ன புரிந்தது என்பதை அவரால் சரியாக விளக்க வேண்டும். எவ்வளவு தெளிவாக விரிவாக விளக்கிறாரோ, மற்றவங்களுக்கு புரியும் வகையில் விளக்கிறாரோ, அந்த அளவுக்கு அவருடைய ஆன்மீக புரிதல் ஆழமாக இருக்கு, உண்மையாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்றை புரிந்து கொள்ள முடியாதவரால் விளக்க முடியாது. அவர்கிட்ட கேட்டால் கோபந்தான் வரும். அந்த கோபத்துக்கு காரணம் என்னன்னா, அவராலே அது சரியாக புரிந்து கொள்ள முடியலங்கிறது தான். அப்படி நம்ம பலரும் இருப்போம். இப்போ நம்மளே வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட எதையாவது கேட்க முடியுமா?
ஏன்னா கேட்டால் அவங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா அவங்களுக்கே அதை பற்றின புரிதல் இருக்காது. நம்முடைய ஆன்மீகம்ங்கிறது அப்படிப்பட்டது தான். இப்போ எந்த விதத்திலும் வந்து தமிழரின் ஆன்மீகம், தமிழரின் புரிதல் வந்து மற்ற மரபுகளின் ஆன்மீகம், மற்ற மதத்தினரின் பண்பாட்டின் ஆன்மீகத்தை காட்டிலும் குறைந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் பல இடங்களில் நான் சொல்வது என்னன்னா, தமிழரின் ஆன்மீகம் வந்து தனித்துவம் மிக்கதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய மரபு வந்து இயற்கையோடு ஒன்றிணைந்தது. சங்க பாடல்களில் மரத்துக்கு பால் ஊற்றி வளர்ப்பது, ஒரு தலைவி தன்னுடைய தங்கையாக தமக்கையாக ஒரு மரத்தை கருதுவது, இப்படி இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன காட்டுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கையை வந்து ஒரு குடும்பத்தை போல ஒரு இன்னொரு உயிராக மதிச்சிருக்கோன்னு காட்டுது. இந்த புரிதல் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மதம் உருவாவதற்கு முன்னாடியே உருவான புரிதல். ஏன்னா மனிதன் இயற்கையோட இயற்கையாக தான் வாழ்ந்து கொண்டு இருந்தான். நமக்கும் மிருகங்களுக்கும் பெரிதாக எந்த வித்தியாசமும் கிடையாது. நாம் நாகரிக மனிதர்களாக ஆனதுக்கப்புறம் கல்வி, மதம், நாகரிகம் போன்றவற்றை கொண்டு நம்மை மிருகங்களிடமிருந்து வித்தியாசமான அளவு காட்ட முயற்சிக்கிறோம். நாம் மனிதர்கள் கிடையாது, சாரி மிருகங்கள் கிடையாதுன்னு காட்டுறோம். அதனால தான் வந்து நம்ம காமத்தை ஒடுக்கிறோம். ஏன்னா காமம் என்பது மனிதனுக்கும் விலங்குக்கும் பொதுவானது. காமத்தை சரியாக அணுக தெரியாத மனிதன் மிருகமாக மாறிடுறான். அப்போ என்ன பண்ணுறது, அதை எப்படி அணுகுவதுன்னு கற்றுக்கொள்வதற்கு பொதுவாக நாம் என்ன பண்ணுறோம், அதை அடக்கி ஒடுக்க பார்க்குறோம். அதன் மூலமாக நாம் மிருகம் இல்லை அப்படின்னு காட்ட முயற்சிக்கிறோம். இன்று நாம் செய்யும் பல முயற்சிகளும் பார்த்திங்கன்னா இப்படி தான் ஒரு கோமாளித்தனமாக தான் இருக்குது. நான் அது இல்லை அப்படின்னு சொல்லும்போதே நம்மக்கிட்ட ஏதோ தவறு இருக்குது அப்படின்னு, நம்ம அந்த அந்த விதமாக அடையாளப்படுத்துவதற்கு நாம் வெட்கப்படுறோன்னு சுட்டி காட்டுது. இப்போது நாம் ஒழுங்காக மொழியை கையாள கற்றுக்கிட்டோம்னா, மொழியை கொண்டு நம்முடைய அனுபவங்களை, வாழ்க்கையை, மனிதர்களை சரியாக புரிந்து கொள்ள கற்றுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனையே கிடையாது. உதாரணத்துக்கு இந்த காணொளியின் தலைப்பே வீடடைதல்னு சொல்லியிருக்கேன். அழகான வார்த்தை. ஏன்னா நம்முடைய மரபில் ஞானம் அடைதலை வீடு பேருன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நம் வீட்டை சென்று அடைகிறோம். வீடுங்கிறது என்ன? நாம் எங்கு நாமாக இருக்கிறோமோ அதுதான் வீடு. நம்ம வீட்டில் நம்ம நாமாக இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அம்மா, அப்பா யாராவது கூட இருப்பாங்க, ஏதாவது நொய் நொயின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாம் நாமாக இருக்க முடியாது. பள்ளியில், கல்லூரியில், வேலை செய்யும் இடத்தில், நண்பர்களுக்கு நடுவில் எங்கே நாம் நாமாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இயற்கைக்கு நடுவில் தான் நாம் நாமாக இருக்க முடியும். ஏன்னா இயற்கையில் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. நல்லது கெட்டது கிடையாது. அங்கே அழகு அசிங்கம் எதுவுமே கிடையாது. இயற்கையில் எல்லாமே இயற்கையாக இருக்குது, அப்படியே இருக்குது. நாமும் அப்படியே இருக்கலாம். அதுதான் உண்மையான ஆன்மீகம். அதே சமயம் இயற்கை என்பது நாம் நினைக்கும்போது ரொம்ப அழகானது அற்புதமானதும் கிடையாது. இயற்கையிலேயும் வன்முறை இருக்குது, அங்கேயும் கொலை கொடூரம் போன்ற விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவை எல்லாமே இயற்கையின் ஒரு பகுதி தான். அது யாரும் திட்டம் போட்டு அவற்றை செய்யறது கிடையாது. ஒரு மான் சும்மா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி புலிகள்லாம் திட்டம் போட கிடையாது. பாரு அது ரொம்ப ஜாலியாக இருக்குது, ஒரு நாள் அதை போட்டு தாக்கணும்னு யோசிக்கிறது இல்லை. அதுகளுக்கு பசி, அப்போ என்ன செய்யணுமோ அதை செய்யுது. அது நம்மளுக்கு கொடூரமாக தோணுது. ஆனால் மனிதன் செய்யும் செயல்களை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கணக்கு போட்டு திட்டம் போட்டு நம்ம செயல்படுறோம். அதை விட கொடூரமான விஷயம் இருக்குமா? ஏன்னா நான் திட்டம் போடுவதும் கணக்கு போடுவதும் இன்னொருவருக்கு தெரியாது. அது எவ்வளோ பெரிய வன்முறை. இப்போ இதையெல்லாம் நாம் கவனிக்கணும். இப்போது வீடடைதல் அப்படின்னா நாம் மீண்டும் நம்முடைய வீட்டை இழந்து திருப்பி வீட்டுக்கு சென்று சேர்றோங்கிறத சுட்டி காட்டுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம எல்லோருமே வீட்டிலேயே இருந்தோம்னா வீட்டோட மதிப்பே நம்மளுக்கு தெரியாது. நம்ம எல்லாருமே வீட்டை விட்டு வெளியேறணும். வீட்டை விட்டு வெளியேறும்போது தான் வீடுன்னா எவ்வளோ முக்கியம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு புரிதல் வரும். அப்புறம் நம்முடைய அனுபவத்தினூடாக வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் யார் என்ற புரிதல் நமக்கு கிடைக்கும். உண்மையில் அதுதான் உண்மையான வீடடைதல். ஏன்னா வீடு என்பது உண்மையில் நம்முடைய உடல் தான். நம்ம உடலில் தான் நம்முடைய உயிர் வாழ முடியும். இப்போ நம்முடைய உடலில் நாம் நாமாக நிறைவாக இருந்தோம்னா அதுதான் வீடு பேரு. நம்முடைய உடலில் இருக்கும்போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கோமா? நம்மளுக்கு வேற என்ன தேவைப்படுது? பசிச்சா சாப்பாடு வேண்டியது இருக்குது, தூங்குனா தூக்கம் வந்தால் தூங்க வேண்டியது இருக்குது, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்க வேண்டியது இருக்குது. அவ்வளவுதான். அதற்கு மேலே வாழ்க்கைக்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. நாம நிறைய இழுத்து போட்டுக்கும் போது தான் சிக்கல் உருவாகுது. நமக்கு பசிக்கும்போது சாப்பாடு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அப்போது நிறைய அரிசி வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம். அரிசியாக சேர்த்து வச்சோம்னா எலி வந்து கடிச்சிரும். அப்போ என்ன பண்ணுறது? பணமாக மாற்றி சேமித்து வச்சுக்கலாம். இப்போ எவ்வளோ பணம் வேணும் நம்மளுக்கு தெரியாதா? ஐ மீன் அவ்வளோ முட்டாள்களா நாம? ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன வேணும்? அதை நம்ம யோசித்தாலே போதும். இதையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு, புரிந்து கொள்வதற்கு வேற்று மொழி வேண்டுமா? வேறு பண்பாடு பற்றின புரிதல் நம்மளுக்கு வேண்டுமா? தமிழ்லேயே கேட்கலாம்ல. ஸோ உண்மையான ஆன்மீகத்துக்கு வாழ்க்கையை சரியாக வாழணும்னு உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு ஏக்கமும் தேடலும் இருந்தோம்னா அதற்கு மொழியோ அறிவோ ஒரு குறையே கிடையாது. ஏன்னா நம்ம தேடுறது எதுவோ அதை நம்மால் கண்டுகொள்ள முடியும். வாழ்க்கை என்பது நாம் நிறைவாக, நிம்மதியாக, முழுமையாக வாழணும்னு தான் விரும்புது. அதுக்கு என்னென்ன தேவையோ அதை வாழ்க்கை தந்துக்கிட்டே தான் இருக்குது. வாழ்க்கையில் நமக்கு தேவையான அடிப்படையான முக்கியமான விஷயங்கள் வந்து மனிதன் என்றல்ல, எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. சூரிய ஒளி, தண்ணி, காற்று, நிலம் எதுவுமே யாருக்கும் கட்டுப்படுத்தப்படுவது கிடையாது, குறைத்து தரப்படுவது கிடையாது. ஆனால் மனிதன் தான் சமூகத்தை உருவாக்கி சாதி, மதம் போன்ற பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக இன்னொரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையானவற்றை, அவன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன தேணுமோ அதை தராமல் அட்டூழியம் பண்ணுறோம். நீ என்னுடைய மொழியை பேசு, என்னுடைய மதத்தை ஃபாலோ பண்ணு, நான் சொல்வதை கேள், அப்போ உனக்கு தர்றேன்னு சொல்லி மிரட்டுறோம். இதெல்லாம் தான் ரொம்ப என்ன சொல்வது, இழிவான செயல் நான் சொல்லுவேன். இன்றைய நவீன யுகத்தில் இதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு விதத்தில் நாம் அந்தளவு அறிவுடையவர்களாக இல்லாமல் இருப்பதும் நல்லதுதான். ஒரு வாசகர் நாட்கள் சொல்லியிருந்தார், அதாவது தமிழர்கள், இந்தியர்கள் வந்து உணர்ச்சிகரமாக சிந்திப்பவர்கள், செயல்படுபவர்கள். மேலை நாட்டு வாழ்க்கை முறை வந்து சிந்தனையை அடிப்படையாக கொண்டது. நீங்கள் சிந்தனையை பற்றி பேசாமல் தமிழ் வாழ்க்கை முறை, இந்திய வாழ்க்கை முறை பற்றி பேசுங்கன்னு கேட்டிருந்தார். உண்மையிலே அவர் சொன்னது ரொம்பவும் சரிதான். நான் அதன் அடிப்படையில் தான் நான் தமிழில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டோம்னா, கவனித்தோம் அப்படின்னா, நம்மளையே நாம் மதிக்கிறது கிடையாது. தமிழில் பேசுகிற இதே விஷயங்களை ஆங்கிலத்தில் வேற ஒருத்தர் கோட்டு சூட்டு போட்டு வந்துட்டால் நம்ம ஆணு வாயை பொளந்து கேட்டுக்கிட்டு இருப்போம்.
நம்மளையே நம்ம மதிக்கிறது கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நாம் கவனிக்கணும். தமிழை பேசுறதுக்கு எவ்வளோ பேர் வெக்கப்படுறோம், கூச்சப்படுறோம், சங்கோஜப்படுறோம். ஏன்? தமிழ் நம்மளுக்கு தெரியறது கிடையாது. தமிழ் நம்மளுக்கு தெரிஞ்ச மொழினாலும் அதை நுட்பமாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? திருக்குறள், திருமந்திரம் போன்ற நூல்களில் சொல்லப்படாத கருத்துக்கள் வேறு மொழிகளில் கிடையாது. அது ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கணும். திருக்குறளையும் திருமந்திரத்தையும் கற்றுக்கிட்டு அப்புறமா நம்ம அதை வந்து வேற்று மொழியோட ஒப்பிடணும். இப்போ அதே சமயம் தமிழர்களும் தமிழ் பேசுகிறவர்களும் மட்டும்தான் புத்திசாலிகள், மற்றவர்கள் முட்டாள்கள்னும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பண்பாட்டு சூழலில் பிறந்த ஒவ்வொருவருமே வந்து பார்த்திங்கன்னா தான் யார், வாழ்வின் பொருள் என்ன, எப்படி வாழ்வதுன்னு கேள்விகளை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க காலம் காலமாக. ஒவ்வொருவரும் அவங்க கேள்விகளை கேட்கும் விதம், அவர்களுக்கு கிடைக்கும் பதில் போன்றவை வேறு விதத்தில் இருக்குது. இப்போ நான் தமிழை தவிர வேறு எதுவுமே தெரிஞ்சிக்கல அப்படின்னா நம்ம மற்ற மனிதர்கள் எப்படி சிந்திச்சாங்க, என்ன கேள்வி கேட்டாங்கன்னு நம்ம தெரிஞ்சிக்க மாட்டோம். அப்போது நாம் உண்மையிலேயே புத்திசாலிகளா முட்டாள்களான்னு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம மற்றவர்களை பற்றி நம்மளுக்கு தெரியணும். நாம் வந்து ஒரு பரீட்சையில் 50 மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நாம் புத்திசாலியாக முட்டாளாங்கிறது இன்னொருவரை பார்த்தா நம்மளால் கண்டுகொள்ள முடியும். நான் ஒரே ஒருத்தர் தான் பரீட்சை எழுதியிருக்கோம், வேறு யாருமே பரீட்சை எழுதலை அப்படின்னா 50 மார்க்குங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கலாம். ஆனால் அது ரொம்ப கஷ்டமான பரீட்சையாக இருக்கலாம். 50 மார்க் எடுக்கிறதே ரொம்ப சிரமமானதாக இருந்திருக்கலாம். இல்லை இன்னும் நம்மளை தவிர 50 பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க, அதில் ஒருத்தன் 90 மார்க் வாங்கியிருக்கான், இல்லை முக்கால்வாசி பேர் 90 மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நாம் ஒழுங்காக படிக்கலைன்னு பொருள் இல்லையா? ஸோ நாம் ஓரளவு ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்த்து நம்மளை நாமளே பெருமை சொல்லிக்கிறதுக்காக ஒப்பிடக்கூடாது, உண்மையை புரிந்து கொள்வதற்காக ஒப்பிட்டு பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இதை நான் திருப்பி திருப்பி சொல்லுவதிலேயே எந்த பயனும் கிடையாது. ஆனால் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போது இந்த காணொளிக்கு தலைப்பே தமிழின் அழகுன்னு வைக்கலான்னு நினச்சேன். உடனே வந்து தமிழ் தமிழ்ட்டுன்னு சொல்கிறவங்க எல்லாரும் வந்து இதை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதோட நுட்பத்தை யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா வீடடைதல், வீடு பேருங்கிற சொல்லோட அழகு, நுட்பம் எத்தனை பேருக்கு தெரியும் நம்மளுக்கு? அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தமிழின் அழகுன்னு சிலாகிச்சு என்ன பயன்?
நம்ம குழந்தை வந்து அழகாக இருக்கலாம், மற்றவங்களும் பாராட்டலாம். ஆனால் அந்த அந்த குழந்தையோட அழகை நாம் பார்த்து ரசிக்கிற திறனும் அந்த கெப்பாசிட்டியும் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? மற்றவங்க சொல்கிறாங்கிறங்கிறதுக்காக நம்ம குழந்தை அழகுன்னு சொல்லி நாமளும் கற்பனை காணக்கூடாது. அந்த அந்த குழந்தையோட அழகை முதல்ல புரிந்து கொள்ளும் திறன் நம்மளுக்கு இருக்கணும். அது இல்லாமல் இருந்ததுன்னா அந்த அந்த குழந்தை நம்முடைய குழந்தையாக இருப்பதனால் என்ன பயன்? அது அழகாக இருப்பதனால் என்ன பயன்? அதை போல தான் தமிழ் ஒரு அழகான மொழி, தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னா அது இன்னொருவர் சொல்வதால் அது உருவாகி விடுவது கிடையாது. நாமளாக அதை அனுபவித்து பார்க்கணும். தேன் இனிப்பாக இருக்குன்னா நாம் சுவைச்சு பார்க்கணும். சுவைச்சு பார்த்துட்டு ஆமாம் இனிப்பாக இருக்குன்னு சொல்லணும். அதை போல தமிழ் அழகான மொழின்னு உறுதியாக தைரியமாக சொல்லும் திறன் நம்ம எத்தனை பேருக்கு இருக்குது? அந்த திறன் இல்லாமல் அந்த அளவுக்கு தமிழை புரிந்து கொள்ளும் திறமை இல்லாமல் நாம் தமிழன்னு சொல்லிக்கொள்ள என்ன பெருமை இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு பண்பாட்டு சூழலில் பிறப்பது என்பது ஒரு வரமாகவும் இருக்கலாம், சாபமாகவும் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா, தமிழ்நாடு போன்ற ஒரு பாரம்பரியமான சமூகத்தில் அந்த மரபில் பிறப்பது ஒரு சாபம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ ஆயிரக்கணக்கான வருடங்களாக நாம் கடைப்பிடிக்கும் முட்டாள்தனங்கள் எல்லாம் நம் மீது சுமத்தப்படுது. அதையெல்லாம் கடந்து வருவது எளிது கிடையாது. ஒரு ஒப்பு நோக்க ஒரு புதிய ஒரு மதம், புதிய பண்பாடுங்கிறது அதற்கு வந்து நீண்ட கால மரபு இருக்காது. இப்போ அதில் உருவாகும் பிழைகளை நம்ம எளிதில் கண்டுகொள்ள முடியும். இன்றைக்கி அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே அறிவில் சிறந்தவர்களாக காட்சி தர்றோம். ஏன்னா நாம் பார்க்கும் பண்பாடு, பார்க்கும் மனிதர்கள் ரொம்ப மேலோட்டமானவை. தமிழும் முழுசாக தெரியாது, ஆங்கிலமும் ஒழுங்காக தெரியாது. தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு மற்றவங்கள பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு பாரு அவனை பாரு இவனை பாருன்னு சொல்லிட்டு ஏதோ நாம் மகத்தான வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி பாவலா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நாம தான் புரிஞ்சிக்கணும். வாழ்க்கை என்பது மேலோட்டமானது கிடையாது, ஆழமானது. நம்ம எவ்வளவு ஆழமாக வாழ்கிறோங்கிற பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும். அர்த்தம் இல்லாமல் அப்படியே மேலோட்டம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு புல்லை போல எந்த ஆழமுமே இருக்காது, எந்த அழகும் இருக்காது. மாறாக ஒரு மரத்தை போல நாம் உறுதியாக வாழணும் அப்படின்னா அது ஆழம் முக்கியம். அந்த ஆழத்தில் நம்ம நம்மை புரிந்து கொள்வதற்கு, வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு, மனிதனை புரிந்து கொள்வதற்கு சொற்கள் முக்கியம். அதற்கு மொழி முக்கியம். அதே போல் ஒரு கணக்கு போல வெறுமன தர்க்கத்தை கொண்டு மட்டும் உண்மையை புரிந்து கொள்ள முடியாது. அதனோட அழகும் சேர்ந்து கொள்ளும்போது தான் அது ரொம்பவும் ரம்மியமானதாக இருக்கும், சுவாரஸ்யமானதாக இருக்கும். தமிழை பொறுத்தவரையில் அதனுடைய அழகுக்கு ஈடு இணையே கிடையாது. ஒரு சொல்லை உச்சரிக்கும் விதம், அதை பயன்படுத்தும் விதம், புரிந்து கொள்ளும் விதம், அவதானிக்கும் விதம், இப்படி பல விதங்களை சொல்ல முடியும். அதை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்கிறோம், புரிஞ்சு கொள்கிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. மொத்தத்தில் எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.